வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதை உழைப்பை பற்றியதுதான். உழைப்பு என்பது உன் சந்ததிக்கு மட்டும் அல்ல, இந்த உலகத்தின் முன்னேற்றத்திற்கும் அது உறுதுணையாய் இருக்கும். அந்த உழைப்பை பற்றியதை நான் நிறைய கவிதைகளில் சொல்லியிருக்கிறேன். இருப்பினும் நான் சமூக வலைதள தளத்தை தொடங்கிய காலத்திலிருந்து பெரும்பாலும் காமம், போதை, ஒழுங்கீனம் இவைகள்தான் மிக கொடூரமாக சமூகத்தை அழித்து வந்து கொண்டிருக்கிறது. அவைகளை எல்லாம் விட்டுவிட்டு வாலிபர்கள் உழைப்பின் பக்கம் திரும்ப வேண்டும். அந்த உழைப்பின் சிந்தனையால் மற்ற தீய சிந்தனைகள் ஏறக்குறைய மாறிவிடும். இதற்கு நமது அரசாங்கமும் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பலே வாய்ப்பின் வாய்ப்புகளை கொடுத்து அவர்களின் சிந்தனைகளை சீர்படுத்த வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை வைத்துவிட்டு இந்த கவிதைக்குள் செல்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு உழைப்பால் உலகமும் முன்னேறிடும். தலைப்பு உழைப்பால் உலகமும் முன்னேறிடும். உழைப்பால் வலிமை பெறும் நெஞ்சம் வறுமையும் உன்னை தொட அஞ்சும். உழைப்பால் வலிமை பெறும் நெஞ்சம், இதனால் வறுமையும் உன்னை தொட அஞ்சும். உழைப்பிடம் முன்னேற்றம் அடையும் தஞ்சம், இதைவிட உனக்கு என்ன வேணும்? உழைப்பிடம் முன்னேற்றம் அடையும் தஞ்சம், இதைவிட வாழ்க்கையில் உனக்கு என்ன வேணும்? உழைப்பையே சிந்தனையாய் கொள், இனி சோம்பல் சிந்தனைகளையும் புறம் தள். வாலிபனே, உழைப்பையே சிந்தனையாய் கொள், இனி சோம்பல் சிந்தனைகளையும் புறம் தள். மனதில் உழைக்கவே உறுதிகொள், உழைப்பால் வாழ்க்கையை வெல். வாலிபனே, மனதில் உழைக்கவே உறுதிகொள், உழைப்பால் வாழ்க்கையை வெல். இது வெறும் சொல்லல்ல, முயற்சி எடு, இதை மனதில் பதித்து கொள்ள. வாலிபனே, இது வெறும் சொல்லல்ல, முயற்சி எடு, இதை மனதில் பதித்து கொள்ள. உழைக்காதவருக்கு உலகம் தீ பந்தம், ஆனால் உழைப்பவர்க்கு உலகம் சொந்தம். மனித இனமே, உழைக்காதவருக்கு உலகம் தீ பந்தம், ஆனால் உழைப்பவருக்கு உலகம் சொந்தம். மனிதனே, உழைப்பில் வேண்டாம் தாமதம். இதை மன உழைப்பில்லாத வாழ்க்கை தடமற்று போய்விடும். மனிதனே, உழைப்பில் வேண்டாம் தாமதம், உழைப்பில்லாத வாழ்க்கை தடமற்று போய்விடும். இனி உழைத்து வாழட்டும் மானிடம், உழைப்பால் உலகமும் முன்னேறிடும். இனி உழைத்து வாழட்டும் மானிடம், உழைப்பால் உலகமும் முன்னேறிடும். உழைப்பை பற்றிய கவிதைகள் எத்தனையோ எழுதியிருக்கிறேன், உங்களுடன் பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன், இன்னமும் பகிர இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு இக்கவிதையை இதோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.